பனை ஏரிகள் பாதுகாப்பு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிற கல் எமது உணவு, கல் எமது உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து நடக்கின்ற கல் விடுதலை மாநாட்டிலே பங்கேற்றிருக்கிற பெருந்தகை கல்லிறக்கும் உரிமையை பாதுகாப்பதற்காக கால் நூற்றாண்டு காலமாக களத்திலே நின்று போராடி வருகிற பெருந்தமிழர் நம்முடைய அப்பா கல் நல்லசாமி அவர்களே, தொடர்ந்து இந்த உரிமைக்காக தொல்லைகள் பல நேர்ந்த போதிலும் தளர்வின்றி போராடி வருகிற என் உயிர் தம்பி பனையேறி பாண்டியன் அவர்களே, மாநாட்டிலே பங்கேற்றிருக்கிற என் உயிருக்கினிய உறவுகளான பனையேறி சொந்தங்களே, உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து நடத்துகிற பனையேரிகள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய திருச்சி மாவட்ட பொறுப்பாளர்கள் மதிப்பிற்குரிய ஐயா துரைசாமி, மதிப்பிற்குரிய மணி அவர்கள், பெருமதிப்பிற்குரிய பாண்டியன் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பும் வணக்கமும். தமிழரும் தமிழ் நிலமும் அவருடைய வளமும் வாழ்வும் எவ்வளவு தூரம் தாழ்ந்து வீழ்ந்திருக்கிறது, அல்லல் பட்டு அவதியுற்று அடிமைப்பட்டு கிடக்கிறது என்பதற்கான சான்று இது போன்ற போராட்டங்கள் தொடர்ந்து இந்த நிலத்திலே நடந்து கொண்டிருப்பதே. இங்கே முன்னின்று போராடுகிற நம்முடைய தம்பி பாண்டியன் அவர்களோ, நம்முடைய ஐயா நல்லுசாமி அவர்களோ, இந்த அவர்களுடைய தாத்தா பாட்டன்களோ இந்த கல்லை கண்டுபிடிக்கவில்லை.
இங்கே ஒரு சித்த மருத்துவர் நம்முடைய ஐயா அவர்கள் சொன்னார்கள், நான் 800 விதமான மருந்துகளை கண்டுபிடித்திருக்கிறேன், கல்லை பயன்படுத்தியிருக்கிறேன் என்று. அப்படி இந்த தலைமுறையில் நாம் உட்கார்ந்து இதை கண்டுபிடிக்கவில்லை. பண்டை காலந்தொட்டு தமிழனுடைய வாழ்வியலோடு அவன் மரபோடு இணைந்திருக்கிற ஒன்று பனை, கல், பதநீர் போன்றதெல்லாம். அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். இப்படிதான் பார்க்கணும். அந்த பனையை பார்க்கும்போது நம்முடைய அப்பா நல்லசாமி அவர்கள் விளக்கி பேசினார்கள், பனையே ஒரு கற்பகத்தரு என்றுதான் சொல்லுது. 840க்கு மேற்பட்ட பொருள்களை தன் உடலிலிருந்து இந்த மானுட சமூகத்தின் பயன்பாட்டிற்கு தருகிற ஒரு உயிரினம் உலகில் உண்டென்றால் அது பனைதான். அதனால்தான் நாம் மற்ற உயிர் செடி மரங்களுக்கெல்லாம் பக்க வேர்கள் ஓடும், பனைக்கு பக்க வேர் கிடையாது. நீங்க அது வேர் கிடையாது, பனைக்கு வேர் கிடையாது, டியூபு குழாய் தான். பனை மரம் பட்டு போன பனை மரத்தின் வேரை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் கருப்பாக அப்படி ஒன்று வேடும் ஒரு இது இருக்கும். அதை உரிச்சிங்கன்னா உள்ள ஒரு பஞ்சு மாதிரி ஒன்று இருக்கும். பஞ்சு கருப்பை கழட்டிங்கன்னா கூடு மாதிரி வந்துடும். நீங்க வேணா சோதிச்சு பார்க்கலாம். எங்கேயாவது பட்டு விழுந்த பனை மரத்தின் வேரை எடுத்து பார்த்தீங்கன்னா, தூரை எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த பஞ்சில் 1000 அடிக்கு கீழே சென்று நீரை உறிஞ்சி கொண்டு வந்து வைத்துக் கொள்ளுங்கிறது. இதை நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள் ஒரு கிணற்றை சுத்தி 10 பனை மரங்கள், 10 பனை மரங்கள் இருந்தால் கடைசி வரை நீரை வற்ற விடாது என்று சொல்கிறார். இழுத்து கொண்டாந்து வச்சுக்கிறோம். இப்ப நீரை வளப்படுத்தக்கூடிய ஒரு மரமாக பனை இருக்குது. நீரின் வளத்தை நாசப்படுத்தக்கூடிய ஒன்றாக சீமக்கருவேல இருக்கு. ரெண்டும் ஒன்றா நிக்குது பாரு. சீமக்கருவேலையை வெட்டுனா வெட்ட மாட்டான், பனைமரத்தை வெட்டாதேனா வெட்டி விற்பான், இதை தோண்டாதேனா தோண்டுவான், மீத்தே நீத்தேன்னு தோண்டாத எடுக்காதேனா தோண்டுவான், மண்ணை தோண்டி விற்காதேனா தோண்டுவான். அதை தோண்ட மாட்டான், இதை தோண்டுவான். என்ன செய்தோ எதை சொல்றோமோ புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி மாதிரி நம்ம எதை சொல்றோமோ அது செய்யறது இல்லை. பேருந்து கட்டணம் இலவசம், கல்வி 10 லட்சம், பஸ்ல கட்டணம் இல்லாம போவாரு, படிக்க 10 லட்சம் கட்டி படிப்பார். நாம் என்ன சொல்றோம்? கல்வி இலவசமா தந்துரு, கட்டணத்தை நாங்க எடுத்துக்கிறோன்றோம். எதையாவது ஒன்றை நல்லா யோசிச்சுப்பாரு. அம்மாவுக்கு 1000 உரிமை தொகை, அது எந்த உரிமை? கலைஞரின் உரிமை. எங்க அம்மாவுக்கு காசு கொடுக்குறல, அவருக்கு என்ன உரிமை?
அவருக்கு ஏது அந்த காசு? சொல்ற அந்த அயோக்கிய பயல்களை பாரு. கலைஞர் காப்பீடு, ஜெயலலிதா அம்மையார் அம்மா காப்பீடு, என்ன காப்பீடு? காசு எதிரா உங்களுக்கு இதெல்லாம்? அம்மாவுக்கு 1000, தங்கச்சி படிக்க போது புதுமை பெண் 1000, தம்பி படிக்க போது தமிழ் மகன் 1000. வேலை இல்லாம 13 லட்சம் பேர் 3100 ரூபாய் வேலைக்கு, 3100 இடம் தான் இருக்கு, அதுக்கு 13 லட்சம் பேர் வேலை இல்லாம தேர்வு எழுதுறான். தேர்வு எழுதுனவன் பல கோடி பேர் வேலை இல்லாம தேர்வு எழுதுறான். இப்ப நான் என்ன சொல்றேன், எனக்கு வேலையை கொடுத்துரு, நான் எங்க அம்மாவுக்கு 1000, என் தம்பிக்கு 1000, என் தங்கச்சிக்கு 1000 கொடுத்துறேன்றேன். அறிவு இருக்கிறவன் சிந்திச்சு பார்க்க வேண்டியது. படிக்க போகும்போது எனக்கு 1000 கொடுக்குது, ஓராண்டா கொடுக்குது, 12 மாதங்களுக்கு கொடுக்குது அப்படின்னா அந்த கணக்கு என்ன? ஓட்டுக்கு 1000, அப்ப 12,000 கொடுக்குது ஒரு ஓட்டுக்கு. படிக்க போகும்போது 1000 கொடுக்கிற எனக்கு அரசு படிச்சு நின்னுட்டா கொடுக்குமா? கொடுக்காது. படிச்சு நின்னுட்டா வேலை கொடுக்குமா? கொடுக்காது. அப்ப நான் என்ன சொல்றேன், படிக்க போகும்போது 1000 வேணா, படிச்சுட்டு நான் வந்த பிறகு வேலை கொடு. இதில் இழக்கிற பணம் மட்டும் 24,000 கோடி. அரசு அம்மாவுக்கு தம்பிக்கு தங்கச்சி கொடுக்கிற காசு இல்லை. இந்த காசை ஒரு ஆண்டுக்கு 12,000 12,000 24,000, இந்த காசை நிரந்தரமாக என் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற தொழில்களை உருவாக்கி கொடுத்து விட்டால், வேலை வாய்ப்பை பெருக்கி கொடுத்து விட்டால், அதை வைத்துக் கொண்டு நிரந்தர வருவாயை ஈட்டுவான். இதுதான் ஆக்கப்பூர்வமான திட்டம். மண்ணை வளப்படுத்துகிற ஒரு மரம் பனை. நீ பனைனா இப்படி என்ன நினைக்கிற? எப்படி இந்த பனையை முதல்ல பாரு. தென்னைனா பராமரிக்கணும், அதுக்கு உரம் போடணும், தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், அதை பராமரிப்பு பண்ணணும், அதுக்கு நிறைய செலவு பண்ணணும். ஆனால் பனை அப்படி கிடையாது. கருக்கை மட்டும் கிழிச்சு விடணும், மட்டையை மட்டும் கழிச்சு விடணும், அவ்வளவுதான். அதனுடைய அந்த சல்லடை கூட உனக்கு வடிகட்டியா மாறுது. மட்டை நாரா வருது, மட்டை வேலியா வருது, மட்டை நார் கட்டலா வருது, கொட்டானா வருது, ஓலை பாயா வருது, ஓலை கூரையா வருது, பனை சட்டமா வருது. இப்பதானே மரங்கள், அப்பெல்லாம் சட்டை சட்டம், அந்த சட்டமா பயன்படுத்தி அதை வச்சுதான் வீடு கட்டணும், மச்சு கட்டணும். பிறகு பனை பெரிய பெரிய, இப்பதான் நமக்கு இதுல கட்டுறான். முன்னாடி 4 பனையை வெட்டி போட்டு அதுதான் பாலம், அதுலதான் நடந்து போனான். எல்லா வழியிலையும் பயன்படுது.
இந்த பனைமரத்தை நம் முன்னோர்கள் பார்த்திருப்பான். எப்ப பார்த்திருப்பான்? மருத நிலத்தில் பார்த்திருப்பான். எந்த காலத்துல எவனுக்கு தெரியும்? ஆதியில் மனிதன் செய்த வேலை வேட்டையாடுனா, பிறகு வேட்டையாடி உண்ட விலங்குகளை வளர்த்து உண்ணலாம் என்று ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கினான். பிறகு மூணாவது நிலமான மருத நிலத்தில் வேளாண்மை செய்ய தொடங்கினான். அப்போது தொடங்கியது ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், பனை, கல், பதநீர் இதெல்லாம் அப்போதே நெசவு எல்லாம் அங்கேயே தொடங்கிட்டது. இது அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த பனையை பார்த்தவுடன் ஒருவன் இந்த பனையில் ஏறி இந்த பாலையை பெருக்க விடாமல் நசுக்கி நசுக்கி அதை அறுத்தால் அதிலிருந்து நீர் வரும். அந்த நீரை ஒரு கலயத்தில் ஏந்தினால், அதை சேமித்தால் அதிலிருந்து ஒரு அந்த பால் பனம்பால், அது கல்லாக மாறுது, அது பனம்பால். அதிலே கொஞ்சம் சுண்ணாம்பு கலந்தால் அது இனிக்கிற கருப்பட்டியாக மாறுது, வெல்லமாக மாறுது. இதை கண்டுபிடித்தது எவ்வளவு பெரிய அறிவியல் என்பது நீ யோசிச்சு பார்க்கணும். அது போய் அதை உடனே அதை கண்டு வந்துடல. அதுக்கு எவ்வளவு காலம் அவன் சிந்திச்சிருப்பான், உழைச்சிருப்பான். கருக்கை கிழிச்சு மட்டையை கட்டி ஏறி போய் அதை இது அறுத்து கலையத்தை கட்டி அதுல விழுகிற பால் தூய பால். மாடு புல்லையும் தண்ணீரையும் குடிச்சிட்டு பாலை கறக்குது, அது பசும்பால். இது தண்ணீரை குடிச்சிட்டு பாலை கறக்குது, இது பனம்பால். அது ஏன் கல்லுங்கிற? கல்லுன்னு சொல்றவன் கொஞ்சம் தள்ளி நில்லு, நான் சொல்றேன் அது பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு. அதுதான் இனி வருங்காலங்களே அதற்கு பேரு. அதனால நாம் என்ன சொல்றோம்? பனை அதையே நினை, பெற்ற தாயென நினைத்து கட்டி அணை, அதுவே தாய் நிலத்தின் வளத்தை காக்க துணை. இதை நீ புரிஞ்சுக்கணும். பனை மரங்கள் அடர்ந்திருந்த காற்றில் வளத்திற்கு ஒரு பஞ்சம் இல்லை. எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாத பதர்களிடத்திலே நீ அதிகாரத்தை கொடுத்துட்ட. கல் மது என்று போராடுகிறவர் யார்? சாராய ஆலை முதலாளிகளின் கைக்கூலிகள், பெரும் முதலாளிகள். யாராவது இந்த டாஸ்மாக்கு அதுல விற்கிற பீர், பிராண்டி, ரம், ஜின்னு, ஒயின் இதை எதிர்த்து போராடி இதை பார்த்ததுண்டா? கல்லை மதுவென்று தடை செய்தவர்கள் யார்? சாராய ஆலை அதிபர்கள். இத்தனை மாநிலங்களில் இல்லாத தடை என் நிலத்தில் மட்டும் வர காரணம் என்ன? அந்தந்த மாநிலங்களை ஆள்கிற முதல்வர்களுக்கு ஆலைகள் இல்லை, சாராய ஆலைகள் இல்லை.
மது விற்கிற கடைகள் இருக்கலாம், மது காய்ச்சுகிற ஆலைகள் அதிகாரத்தில் இருப்பவனுக்கு இல்லை. அதனால் அங்கே ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ தெலுங்கானாலேயோ புதுச்சேரியிலேயோ பீகாரிலேயோ மற்ற எந்த மாநிலத்திலும் கல்லுக்கு தடை இல்லை. தமிழகத்தில் மட்டும் கல் தடையானது மதுவானதற்கு காரணம் ஆளுகிற முதலாளிகள் மக்களின் தலைவர்கள் அல்ல, சாராய ஆலையின் அதிபர்கள். இதை அனுமதித்து விட்டால் 1 லிட்டர் 2 லிட்டர் குடிச்சிட்டு போயிடுவான். டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துக்கிறோம், வீழ்ந்து விடும். அதனால என்ன நட்டம்? ஆலையிலிருந்து சரக்கு எடுக்கிற அளவு குறைஞ்சிரும். அதனால என்ன இழப்பு? நமக்கு வரக்கூடிய பல ஆயிரம் கோடிகள் குறைஞ்சிரும். இது நம்முடைய அப்பா நல்லசாமி அவர்கள் சொல்லும் போது தண்ணி இங்க போய் வீணாகுது, அங்க போய் வீணாகுது. ஒரு துணையையும் கட்டாத ஒரு தலைவன் வந்தான், பல அணைகளை கட்டி நீரை தேக்கி வச்சு போனான். இவன் ஒரு அணையையும் கட்டாதவன் பல துணைகளை கட்டி பிள்ளை குட்டியில பெற்று அத்தனைக்கும் பதவியை வச்சு விட்டு போனான். படிக்காத அவன் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சு விட்டு போனான். இவன் ஊர் ஊருக்கு 5-6 டாஸ்மார்க் திறந்து குடிக்க வச்சு விட்டு போனான். நமக்கு அவனும் தலைவன், இவனும் தலைவன். அவன் சமாதி எங்க இருக்குன்னு உனக்கு தெரியாது, இவன் சமாதி 200 கோடியில கடற்கரையில் இருக்குன்னு உனக்கு தெரியும். இந்த சமாதி கட்டியவர்களுக்கெல்லாம் சமாதி கட்டாது நமக்கு விடிவில்லை, நமக்கு விடிவில்லை. இந்த கல்லு மதுன்னா மது ஆயிருமா? இந்த உங்க ஆட்சி அதிகாரமும் அப்படி இன்னொரு 500 ஆண்டுக்கு இருந்துற போத சரியாக 6 மாசம்தான், இன்னும் சரியாக 6 மாசம்தான். புரட்சி என்பது என் உடன் பிறந்தார்களே ஒரு தலைகீழ் மாற்றம். மாற்றம் என்பது மானுட தத்துவம், மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். உலகெங்கிலும் வரலாற்றின் சக்கரங்கள் சுழன்று கொண்டே இருக்கிறது. மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே செல்லும். அதிகாரத்தில் இருப்பவன் ஒரு நாள் வீதிக்கு வருவான். வீதியில் நின்று போராடி கொண்டு இருப்பவன் ஒரு நாள் அந்த அதிகாரத்திற்கு வருவான்.
இதற்கு பெயர் என்ன என் அன்பு உடன் பிறந்தார்களே? புரட்சி, புரட்சி, தலைகீழ் மாற்றம். அந்த மாற்றத்திற்கான விழிப்புணர்வு தமிழர் நிலத்தில் வருகிறது, எழுச்சியுற்று வருகிறது உலகெங்கிலும்.